Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இடியாப்பம் பண்ணுறதுக்கு மூணு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மாவு மிக்ஸ் பண்ணுறது இல்லைன்னா கரண்டி வச்சு மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் எதுக்காக எடுத்திருக்கேன்னா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். அப்போ தான் இடியாப்பம் பூ மாதிரி இருக்கும். நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அதே பக்குவத்துக்கு மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இடியாப்ப தட்டில் எண்ணெய் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இடியாப்பம் பிழியிறது ஹோல் இருக்கும், அதில் மாவை இந்த மாதிரி உருட்டி உள்ளே வச்சுட்டு மூடி அமுக்குனிங்கன்னா மாவு வந்துடும். இதே மாதிரி மாவை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இடியாப்பம் புழிஞ்ச தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி, டைமும் சேவ் ஆகும். ஒன்று புழிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ரெடி ஆகிரும். உங்ககிட்ட இடியாப்பம் தட்டு இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட இடியாப்பம் பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இடியாப்பம் வெந்துருச்சு. இடியாப்பம் வெந்துருச்சுன்னு எப்படி செக் பண்ணுறோன்னா, இந்த மாதிரி தொட்டு பார்த்தோன்னா அமுங்காமல் இருந்துச்சுன்னா இடியாப்பம் வெந்துருச்சு. இப்போது இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இருக்க மாவு எல்லாத்துலேயும் அதே மாதிரி இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று சொல்கிறேன். ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் இடியாப்பத்தை டைரெக்டாக புழிஞ்சிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா இடியாப்பம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சாஃப்டான இடியாப்பம் இல்லாமல் இது மொறு மொறுன்னு ரோஸ்டான இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. இடியாப்பம் மாவு வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வறுத்த மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் வறுத்த மாவே யூஸ் பண்ணுங்கள். இடியாப்பம் மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னா மாவு இந்த மாதிரி நீளமாக வரும், பிழியும் போது பிஞ்சு பிஞ்சு வராமல். இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது ரெண்டுமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சு சர்வ் பண்ண போகிறேன்.